மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்,
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் பிரசாந்தனி தேவமூர்த்தி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் பிரதான ஆட்கடத்தல்காரர் கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா மாநகர முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதி வசதி தொடர்பில் கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல இடங்களில் தொடர்ந்தும் மழை பெய்வதற்கான சாத்தியம். மலையக மார்க்கத்திலான பத்து தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புட்டினுடன் வீணான சந்திப்பை விரும்பவில்லை என ட்ரம்ப் கூறியுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலங்கையில் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் பிரதான ஆட்கடத்தல்காரர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி பகுதியில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி வழங்கிய தகவலுக்கமைய குறித்த ஆட்கடத்தல்காரர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு இஷாரா செவ்வந்தி அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது தம்மை யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவிற்கு அழைத்துச் சென்றவர்கள் தொடர்பான தகவல்களை அவர் காவல்துறையினருக்கு வழங்கியுள்ளார். இந்த நிலையில் இஷாராவை மூன்று நாட்கள் யாழ்ப்பாணத்தில் தங்க வைத்து இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தமை தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அவர்களில் நாட்டில் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பின்னர் இங்கிருந்து தப்பிச் செல்வோரை கடல் மார்க்கமாக அழைத்துச் செல்லும் பிரதான ஆட்கடத்தல்காரரும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பலரை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை நேபாளத்தில் இஷாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கம்பஹா பபா என்று அழைக்கப்படும் தினேஷ் ரிஷாந்த குமாரவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளை ஆராய்வதற்கு நீதிமன்றத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. காவல்துறையினர் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய கொழும்பு மேலதிக நீதவான் இதற்கான அனுமதியினை வழங்கி உத்தரவிட்டுள்ளார். பாதாள உலகக்குழு தலைவரான கெஹல்பத்ர பத்மேவின் வழிகாட்டுதலுக்கு அமைய நாட்டில் நடத்தப்பட்ட கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் மாத்திரமின்றி சர்வதேச ரீதியில் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பை சந்தேக நபர்கள் முன்னெடுத்துச் சென்றுள்ளமை இதுவரையான விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சர்வதேச நாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக துப்பாக்கிகள் கொண்டுவரப்பட்டமையும் கண்டறியப்பட்டுள்ளது.
வவுனியா மாநகர முதல்வராக சுந்தர்லிங்கம் காண்டிபன் மற்றும் துணை முதல்வராக பரமேஸ்வரன் கார்த்திபன் ஆகியோர் தமது பதவிகளை தொடர்வதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் ரோஹந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. இதன்படி மனுவின் விசாரணை நிறைவடையும் வரை இடைக்கால தடை உத்தரவு அமலில் இருக்கும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த மனுவை எதிர்வரும் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது. வவுனியா மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஆதரவு கோரப்பட்ட போது ஜனநாயக தேசிய முன்னணியின் மேலதிக உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பரமேஸ்வரன் கார்த்திபன் பிரதி முதல்வர் பதவியை கோரி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஆதரவளித்திருந்தார். எனினும் அவர் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட எல்லையில் வசித்து வரும் நிலையில் மாநகர சபையில் போட்டியிட்டமை மற்றும் பதவியை பெற்றமை என்பன சட்ட விதிகளை மீறிய செயற்பாடுகள் என குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து வவுனியா மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் கந்தையா விஜயகுமார் மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினர் பிரேமதாஸ் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். இதன் அடிப்படையில் கடந்த நான்கு தவணைகளின் பின்னர் நேற்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் வவுனியா மாநகர முதல்வர் மற்றும் பிரதி முதல்வருக்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதி வசதி தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் பிரயோக விஞ்ஞான பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள விடுதி தொடர்பான சிக்கலை தொடர்ந்து இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விடுதி வசதியின்மையால் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ள தென்கிழக்கு பல்கலைக்கழக பிரயோக விஞ்ஞான பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர்களுக்கு இன்று முதல் நிகழ்நிலையில் வகுப்புகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாம் வருடத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மாத்திரம் தங்களின் வீடுகளில் இருந்து கல்வி செயற்பாடுகளை முன்னெடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விடுதி பிரச்சினை காரணமாக சுமார் நூற்று இருபத்து ஐந்து மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் சிற்றுண்டி சாலையில் ஒரு நாள் தங்கியிருந்தனர். இந்த சிக்கலை முன்னிறுத்தி விடுதி வசதி கிடைக்காத மாணவர்களுக்கு நிகழ்நிலை வகுப்புகளை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தென்கிழக்கு பல்கலைக்கழக பிரயோக விஞ்ஞான பீடத்திற்கான உதவி பதிவாளர் எம் எஸ் எம் இம்தியாஸ் எமது செய்திச் சபைக்கு தெரிவித்தார்.
பீடத்தினுடைய இரண்டாம் வருட மாணவர்கள் ஹொஸ்டல் பற்றாக்குறை காரணமாக தங்களுக்கான தங்குமிடங்களை வெளியே தேடுமாறு ஏற்கனவே நிர்வாகம் அறிவித்திருந்தது. ஆனால் மாணவர்கள் ஒன்றியம் பல்கலைக்கழகத்தின் பீடத்தின் நிர்வாகத்திடம் இப்பீடத்தினுடைய அண்டிய பிரதேசங்களில் தங்குமிடங்களை பெறுவதில் சிரமம் காணப்படுவதாக அறிவித்ததுடன் அவர்கள் பாடங்களை ஒன்லைனில் நடத்துமாறும் எழுத்து மூலமாக கோரிக்கை விடுத்திருந்தனர். இன்று முதல் பிரயோக விஞ்ஞான பீடத்தினுடைய இரண்டாம் வருட மாணவர்களுக்கான கல்வி நடவடிக்கைகளை ஒன்லைன் மூலமாக மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாணவர் சேர்க்கை அதிகரித்து வருவதால் விடுதி வசதிகளை வழங்குவதில் சிரமம் ஏற்படுகின்றது. எனவே மாணவர்களின் நலனையும் கல்வி நடவடிக்கைகளின் தொடர்ச்சியினையும் உறுதிப்படுத்துவதற்காக அரசாங்கம் இதற்கு தேவையான நிதியினை ஒதுக்குமாறும் வேண்டிக் கொள்கிறோம்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் சபரகமுவ, மத்திய, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அத்துடன் பதினோரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை இன்றும் அமலில் இருக்கும் என கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மலையக தொடருந்து மார்க்கத்தில் முன்னெடுக்கப்படும் பத்து தொடருந்து சேவைகள் இன்று நண்பகல் பனிரண்டு மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இகலக்கோட்டைக்கு அருகே தொடருந்தொன்று தடம் புரண்டுள்ளதால் சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தமிழர்களின் பூர்வீக பகுதியான திரிபச்சக்குளம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகள் பெரும்பான்மை இனத்தவர்களால் அத்துமீறி ஆக்கிரமிக்கப்படுவதற்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் எவ்வித அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும் அதனை எதிர்கொள்ள தாம் தயார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடனான கலந்துரையாடலின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இந்த விடயங்கள் தொடர்பில் கருத்துரைத்தார்.
கடலுக்கும் போறோம், ஆழ்கடலுக்கு கரையிலேயே நிக்கிறோம், அல்ல காட்டுக்கேயும் போறோம், போய்தான் நிக்கிறோம். அங்க வெட்ட போறான் வேற ஒரு சொல்லி இருந்தேன்னு சொன்னாங்க. நான் சொன்னா அவன் பழகி இல்லை போறோம். வடக்கு கிழக்கு பூர்வீக தமிழர் தாயகம் என்ற செயல்பாட்டு கம்மியா நாங்கள் செயல்படுவோம். நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை செய்யணும், பயன்படுத்தணும். நாங்கள் என்னத்துக்கு பயப்படுறோம்? நாங்கள் நியாயமானதை நியாயமான குரலோட கதைப்போம்.
கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் அம்பாறை பொத்துவில் அருகம்பை பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அம்பாறை மாவட்ட அலுவலகத்தின் பொறுப்பதிகாரி சாலிந்த நவரத்னவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலின் கட்டுப்பாட்டு விலை நூற்று முப்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த வர்த்தக நிலையம் அதனை நூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் குற்றம் சாட்டப்பட்ட வர்த்தக நிலையம் நீதிமன்றத்தின் முன் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டது. இதன்படி முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட பொத்துவில் நீதவான் குறித்த வர்த்தக நிறுவனத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.
சமூகத்தின் தேவைகளை நிறைவேற்ற சமூகமாக செயற்பட தங்களுக்கும் உரிமை உள்ளது என விழிப்புலனற்றவர்கள் உரிமை குரல் எழுப்புகின்றனர். அவர்கள் சமூகத்தில் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் Sooriyan செய்திகள் கொண்டுவரும் விசேட தொகுப்பு அடுத்து.
நாம் பயணிக்கும் வழிகளில் இடையூறுகள் வந்தே தீரும். அதனை எதிர்கொண்டு தாண்டிச் செல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதுபோன்றே இலங்கையில் தற்போது விழிப்புலனற்ற சமூகத்தினரின் நிலையும் காணப்படுகிறது. கல்வியாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், அனைத்து துறைகளிலும் சாதிக்க துடிக்கின்றனர் விழிப்புலனற்றவர்கள். ஏன் இன்று இலங்கை நாடாளுமன்றத்தில் கூட இந்த முறை சுகத் வசந்த டி சில்வா என்பவர் தெரிவு செய்யப்பட்டு மக்கள் பிரதிநிதியாக செயற்பட்டு வருகின்றார். கல்வியில் வடமாகாணத்தை பொறுத்தவரையில் பிரெயில் எனப்படும் குற்றெழுத்து முறை மூலம் தொன்னூற்று ஐந்து விழிப்புலனற்ற பட்டதாரிகள் உருவாக்கப்பட்டுள்ளமை பெரும் பெருமைக்குரிய விடயமே. இதன் அடிப்படையிலேயே இவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களின் சுதந்திரம், பாதுகாப்பு, தன்னம்பிக்கை போன்றவற்றை மேம்படுத்தும் வெள்ளை பிரம்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் சர்வதேச வெள்ளை பிரம்பு தினம் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதத்தில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இலங்கையில் விழிப்புலனற்றவர்களுக்கான சட்டங்கள், உரிமைகள், பாதுகாப்பு மற்றும் அவர்களின் சமூக பங்கேற்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் விழிப்புலனற்றவர்களை புறக்கணிக்காது இலங்கையில் தேசிய கிரிக்கெட் அணி போன்ற விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு புனர்வாழ்வு, மறுவாழ்வு திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஒரு சில துறைகளில் அவர்களுக்கான சம அந்தஸ்து கிடைத்தாலும் சில சில இடங்களில் அவர்களுக்கான புறக்கணிப்பு என்பது ஆங்காங்கே பதிவாவதையும் அவதானிக்கக்கூடியதாகவே இருக்கிறது.
ஒரு காலத்தில் வந்து பார்வையற்றவர்களை தள்ளி வைத்த அந்த காலம் போய் இப்பொழுது கொஞ்சம் மழுவி கொண்டுதான் வருகிறது என்று சொன்னால், மற்றவர்களுக்கு நாங்கள் அளித்தவர்கள் அல்ல, சாதாரண போலதான் நாங்களும் என்று வந்து கொண்டிருக்கிறோம்.
எது எப்படி இருந்தாலும் நாட்டில் விழிப்புலனற்றவர்களை புறக்கணிக்காது தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்பதே அவர்களின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. வடமாகாணத்தில் விழிப்புலனற்றவர்களுக்கான வேலை வாய்ப்புகளில் வரவேற்கத்தக்க நிலை காணப்பட்டாலும் மேல் மாகாணத்தில் அவ்வாறான ஒரு நிலை இல்லை என்று பாதிக்கப்பட்ட ஒருவர் எமது செய்தி சேவையுடன் தமது கருத்தை பகிர்ந்து கொண்டார்.
ஒரு கோரிக்கை வைக்கிறோம், நீங்க தயங்காம நீங்க தொழில் வாய்ப்புகளை வழங்க முடியும். பார்வையற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து கூடுதலாக எல்லாமே வந்து கழனித்துறையில எல்லாத்துலயுமே வந்து அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க.
விழிப்புலனற்ற சமூகத்தினருக்கான தீர்வுகளில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதே அவர்களுடையதும் ஏன் எல்லோருடையதும் விருப்பமாக உள்ளது. சமூகத்திற்கு சொந்தமானவர்கள் நாங்கள். எனவே சமூகத்தின் தேவைகளை நிறைவேற்ற, சமூகமாக செயற்பட, அந்த சமூகத்திலிருந்து பயனடைய எங்களுக்கும் உரிமை உள்ளது என்பதே விழிப்புலனற்றவர்களின் உரிமை குரலாகும்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
யுக்ரைன் போர் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் நேரில் பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டதை அடுத்து வீணான சந்திப்பை தாம் விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். போரை நிறுத்த மொஸ்கோ மறுத்தது ஒரு முக்கியமான பிரச்சினையாக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
You know, you never know what's gonna happen, but a lot of things are happening on that front, on the war front with uh, Ukraine and Russia. And uh, we'll be notifying you over the next two days as to what we're doing. But a lot of, a lot of things are happening.
Did you hear something Did you hear something from
I think we're gonna get it solved. I don't wanna have a wasted meeting. I don't wanna have a waste of time, so I'll see what happens.
யுக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் முன்னதாக புடாபெஸ்டில் இரண்டு வாரங்களுக்குள் ட்ரம்ப், புட்டின் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். எனினும் தற்போது குறுகிய காலத்துக்குள் ட்ரம்ப் புட்டின் சந்திப்புக்கு எந்த திட்டமும் இல்லை என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இதன்படி அமைதிக்கான அமெரிக்க மற்றும் ரஷ்ய திட்டங்களுக்கு இடையிலான முக்கிய வேறுபாடுகள் இந்த உச்சி மாநாட்டிற்கான வாய்ப்புகளை குறைத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வர்த்தமானியை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் நாட்டரிசி இருநூற்று இருபது ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் சம்பா அரிசி இருநூற்று முப்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் சிவப்பு பச்சை அரிசி இருநூற்று பத்து ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் ஜி ஆர் பதினொன்று பொன்னி சம்பா இருநூற்று நாற்பது ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் ஜி ஆர் பதினொன்று கீரி பொன்னி அரிசி இருநூற்று இருபத்தைந்து ரூபாவாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் அமுலாகும் வகையில் இந்த புதிய விலை திருத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ள வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி சுற்றுக்கான வாய்ப்பை பாகிஸ்தான் மகளிர் அணி இழந்துள்ளது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியிலும் தோல்வி அடைந்ததைத் தொடர்ந்து அவர்களுக்கான அரையிறுதி வாய்ப்பு கை நழுவியது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் மகளிர் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி தென்னாப்பிரிக்க மகளிர் அணி முதலில் துடுப்படுத்தாடி வந்த நிலையில் போட்டியின் இடைநடுவே மழை குறுக்கிட்டது. இதன் காரணமாக போட்டி நாற்பது ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது. இதற்கமைய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி நாற்பது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று பன்னிரண்டு ஓட்டங்களை குவித்தது. இந்த நிலையில் மழையின் குறுக்கீடு காரணமாக டக்வர்த் லூயிஸ் முறைப்படி பாகிஸ்தான் மகளிர் அணிக்கு இருபது ஓவர்களில் இருநூற்று முப்பத்து நான்கு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதற்கமைய வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் மகளிர் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து எண்பத்து மூன்று ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியை தழுவியது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் பிரதான ஆட்கடத்தல்காரர் கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா மாநகர முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதி வசதி தொடர்பில் கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல இடங்களில் தொடர்ந்தும் மழை பெய்வதற்கான சாத்தியம். மலையக மார்க்கத்திலான பத்து தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புட்டினுடன் வீணான சந்திப்பை விரும்பவில்லை என ட்ரம்ப் கூறியுள்ளார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.